ம்.
இந்த கார்டுக்கு ஏற்ற மாதிரி கலர் செட் பண்ணியிருக்கோம்.
சும்மா பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறத மொத்தமாக கசகசன்னு இல்லாத ஒரு ரெண்டு கலர் சூஸ் பண்ணால் நச்சுன்னு இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே.
ம் ம்
ஆ.
இது பாருங்க, அந்த டபுள் டோரு இல்லைங்களா?
ம்.
கஸ்டமருடைய அந்த கஸ்டமர்ஸ் மாதிரி அவங்களுடைய ஃபஸ்ட் லெட்டர்ஸ் லோகோ மாதிரி எடுத்து போட்டிருக்கோம்.
ம்.
Plus full mat Tamil mat போட்டிருக்கோம்.
ம்.
பின்னாடி வந்து அந்த காமனாக உள்ள பாட்டு ப்ளஸ் சொந்தக்காரங்க பேர்,
ம். ம்.
அது எப்படி விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி போட்டு கொடுக்க நாங்கள் ரெடி போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே.
பத்து டு இருபது பட்ஜெட் தான்.
ம். ம்.
இதில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் ஏகப்பட்டது இருக்கும்.
ம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ப்ரீமியம் கார்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கார்ட்ஸ் வச்சிருக்கிறீங்க எல்லாமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா இந்த சைஸ் தான் நம்ம அதிகமாக போகக்கூடியது.
ஆ. ம்.
இது எல்லா தரப்பட்ட மக்களுக்குமே எடுக்கக்கூடிய செட் ஆகக்கூடிய சைஸ் இது எல்லாமே.
ஆ. ஆ. கலெக்ஷன்ஸ் பாருங்க, எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கார்டு ரேஞ்சுன்னு போட்டு அமுச்சு விட்டீங்கன்னா போதும். இவங்ககிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுறாங்க. மினிமம் நீங்கள் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கார்ட்ஸ்க்கு மேலே எவ்வளோனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான கார்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாமே இவங்க டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுவும் பிரிண்டிங் வசதியோடு இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா.
பிரிண்டிங்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த கார்டுக்கு என்ன கலர் செட் ஆகுமோ அதுக்காக கஸ்டமைஸ் மாதிரி நம்ம கலர்லாம் இது பண்ணி நீட்டாக அழகாக பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ம்.
ஏன்னா மிஷினில் ஓடுற கலர் நம்ம ஓட்டவே மாட்டோம்.
ம்.
இந்த கார்டுக்கு என்ன கலர் செட் ஆகுமோ அந்த மாதிரி தான் கொடுப்போம் உங்களுக்கு.
ம். ம்.
அப்படி கொடுத்தா தான் அந்த கார்டோட இது வந்து நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வரும்.
ஓகே ஓகே. ம்.
நல்லா பத்து பேர் பார்க்கும் போது அது எங்கே அடித்தா எங்கே என்ன பண்ணன்றது நம்மளுக்கு ஒரு ஆர்டரும் கிடைக்கும்.
ம்.
அதனால நாங்கள் வந்து நம்ம மெயினாக வந்து அதை தான் மெயினாக ஃபாலோ பண்ணுறோம்.
ஆ. ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்டுக்கு என்ன கலர் போட்டால் செட் ஆகுமோ அந்த மாதிரி கலர்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கார்டோட பிரிண்டிங் தான் மெயினாக எடுத்து கொடுக்குங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். அந்தந்த இதுக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் பண்ணி கொடுத்தா தான் அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வந்து இந்த கார்டில் இருந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கோம் பாருங்க.
ஆ. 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 ஆ.
நல்லா ராயலாக அழகாக இருக்கும்.
ம். ம்.
பிரிண்டிங்கை பற்றி நீங்கள் இது பண்ண பண்ண வேண்டியதில்லை. நம்ம மட்டும் மேட்ரை கொடுத்துட்டீங்கன்னா எல்லாம் செட் பண்ணி ப்ரூஃப் காமிச்சு ஓகே சொன்னதுக்கப்புறம் பிரிண்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணி கையில் கொடுத்துரும்.
ம்.
நீங்கள் வாங்கிட்டு போய் இந்த நாலு சைடு மஞ்சள் வச்சு சாமியை படைச்சு அழைக்க வேண்டியதே வேலை உங்களுக்கு.
ஆ. ம். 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 ம்.
அந்த அளவுக்கு அதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் நம்மளே பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே.
இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எதுனாலும் போட்டுக்கலாம்.
ஆ. ஆ.
அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் கார்டு. இப்போ எல்லாம் அதிகமாக விரும்புறது ஃப்ரெண்ட்ஸ் கார்டு.
ம்.
நூறு, இரநூறு, ஐம்பது கார்டு அந்த மாதிரி அடிக்கிறவங்களுக்கு பூரா இந்த மாதிரி கார்டு தான் இப்போ ரொம்ப இது.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க.
ம். சூப்பராக இருக்கு.
ம் இது அப்படியே இது இன்னைக்கு டெலிவரி ஆகுது.
ஆ. இது இப்போ இன்னைக்கு டெலிவரி ஆகுதுங்களா? ம். ம்.
அதே மாதிரி இதுலேயே சைஸ் கொஞ்சம் பெருசு வேணாலும் பெரிய சைஸும் கிடைக்கும்.
ஆ. ஆ.
பெரிய சைஸு. அப்புறம் இந்த மாதிரி ஃப்ளவர் டைப்லேயே ஒரு கார்டு ஒரு கவர், சிங்கிள் கார்டு ஒரு சிங்கிள் கா இது இது எல்லாமே ஃப்ளவர் டைப் உள்ளது இப்போ ரொம்ப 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 அதிகமாக இப்போ போய்கிட்டு இருக்குது.
ஆ. ம். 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 ம்.
இது வந்து பட்டர் ஷீட் வச்ச மாதிரி இதில் எல்லாமே பூரா ஃப்ரெண்ட்ஸ் கார்டு தான்.
ம்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கார்டு.
ஃபுல்லாக எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கார்டு தான்.
ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் கார்டு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட யூனிக் ஏகப்பட்ட மாடல் கிடைக்கும்.
ஆ. ம். ம்.
நீங்கள் வந்தால் மட்டும் போதும், வந்து உட்காந்து பார்த்துட்டு நீங்கள் எல்லா விதமான இதுக்கு நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
ம். ம்.
உங்களுக்கு கஸ்டமைஸ் வேணாலும் கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ஆ. ஆ.
அந்த அளவுக்கு நம்மகிட்ட கலெக்ஷன் இருக்குது.
ம்.
எல்லாமே பர்ஃப்யூம் வாசனையாக இருக்கும், கார்டே வாசனையாக இருக்கும். பிரிண்டிங் அடிச்சு ஆ பிரிண்டிங் அடிச்சு உங்கள் வீட்டுக்கு வரும்போது வீடே சும்மா கம கமன்னு ம மணத்து கிடக்கும்.
ஓ, பர்ஃப்யூம் வச்ச கார்டும் இருக்கு. ஆ.
அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரான.
ம் ம். ஓகே ஓகேங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டர் ஷீட் போட்டு அட்டகாசமாக இருக்கும்.
ம். பட்டர் ஷீட்டு போட்டு செம்மையா இருக்கு.
ம்
Welcome friends, உலகமே வியாபாரமயமாப்பட்டது. இன்னைக்கு வேம வேற சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னாலும் சரி, உங்க ஃபேமிலிக்கு பத்திரிக்கை வாங்கணும்னாலும் சரி, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல் ரேட்ல தந்துட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா சிவகாசி, சென்னை, கொல்கத்தா, பாம்பே, டெல்லி எல்லா ஒரு பத்திரிக்கையும் இங்கே இருக்குங்க. இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பாக்குறீங்க, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரத்தி ஐநூறு டிசைன்ஸ் வெரைட்டிஸ் மேல இருக்குங்க. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இங்க தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல் ரேட்ல தந்துட்டு இருக்கிறாங்க. மினிமம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஐம்பது பத்திரிக்கைனாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி டிசைன்ஸ் வெரைட்டிஸ் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். இந்த பிரீமியமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்றாங்க. கிட்ட கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கார் பார்க்கிங் வசதியோட இருக்குங்க. இவங்க ஷாப் எங்க லொக்கேட்டா இருக்குன்னா கோயம்புத்தூர்ல தாங்க இருக்கு, கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறோம். மேலும் டீடைல்ஸ்க்கு நேரா கிளம்பி வந்து கோயம்புத்தூர் வாங்க. நேர்ல வர முடியாதவங்க வந்து ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க வந்து கேலண்டரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்க கம்பெனிக்கு தேவையான அனைத்து காலண்டரும் மந்த்லி ஷீட் ஆகட்டும், டெய்லி ஷீட் ஆகட்டும், எல்லாம் ஒரு சிவகாசி ரேட்டுக்கான ஒரு ஆஃபர் ரேட்ல பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனோட வீடியோவும் வரக்கூடிய இதுல ஒரு பத்து நாளையில நம்ம ரிலீஸ் பண்ண போறோம். மேலும் டீடைல்ஸ்க்கு இப்பயே நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதனோட டீடைல் வேணும்னாலும் ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது மெசேஜ் பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் அதிகமாக எல்லா மக்களும் எடுக்கக்கூடிய ஒரே சைஸ் பத்துக்கு ஏழு.
ம். பத்துக்கு ஏழு.
பத்துக்கு ஏழு. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பட்ட மக்களுக்குமே வந்து செட் ஆகும்.
ஆ ஆ. ம் ம்.
அவங்களுக்கு வந்து இதில் எல்லா விதமான வெட்டிங்கும் கிடை வெட்டிங்கும் கிடைக்கும், ரிசப்ஷனுக்கும் கிடைக்கும், வேறு காமன் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள இது எல்லாமே இப்போ புதுசாக வந்திருக்கு.
ஆ ஆ. ம் ம்.
இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபங்க்ஷன் இதுன்னு பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வேறு வீடு பால் காய்ச்சலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சீரு எல்லாம் எந்த ஒரு விதமான ஃபங்க்ஷனுக்கும் சுபகாரியங்களுக்கு இந்த கார்டு அருமையாக இருக்கும்.
ம். ம். ம்.
இதில் எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபுல்லா டைட்டில் இல்லாதனால எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆ ஆ.
இப்போ ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா அப்புறம் அந்த மாதிரி ஃப்ளவர் டைப் உள்ள கார்டு தான் இப்போ அதிகமாக ட்ரெண்டிங்கு.
இதுல எத்தனை டிசைன்ஸ் எத்தனை கலர்ஸ் நம்மகிட்ட இருக்குங்க?
இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இது எல்லாமே இது மாதிரி கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ.
இதே மாதிரி என்கிட்ட ஏகப்பட்ட டிசைன் கிடக்கு.
ஃபுல்லா எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு.
நீங்கள் ஃபுல்லு ஆமாம் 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 அது பூரா பெட்டி பெட்டியாக வச்சுருக்கோம்.
ஆ ஆ. ஆ.
வர கஸ்டமர் நிதானமாக உட்காந்து பார்த்தோன்னா கீழே நம்ம கடையில் கீழே பார்க்கிங் இருக்குது.
ம்.
உட்காந்து நிதானமாக பார்த்துட்டு அவங்க பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்தாங்கன்னா நம்ம கொட்டேஷன் கொடுப்போம்.
ம். ம்.
அந்த கொட்டேஷன் கொடுத்ததுக்கப்புறம் ஸ்டாக் செக் பண்ணிவிட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு ஆர்டர் ஓகே பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அது குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நாளில் அவங்களுக்கு எல்லாமே பிரிண்டிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணி டெலிவரியே கொடுத்துடலாம்.
ம். ம்.
அந்த அளவுக்கு நம்மகிட்ட எல்லா வசதிகளுமே இருக்குது.
ம். ம்.
தமிழில் பண்ணலாம், மலையாளத்தில் பண்ணலாம், கன்னடம் பண்ணலாம், தெலுங்கு பண்ணலாம், ஹிந்தி பண்ணலாம்.
ம் ம் ஓ, பிரிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா லாங்குவேஜ்லேயும் பிரிண்டிங் பண்ணிக்கலாம்.
எல்லா விதமான லாங்குவேஜிலும் நம்ம டிசைன் பண்ணி கொடுக்குறோம். எல்லா லாங்குவேஜுமே பண்ணுறோம்.
இப்போ பிரிண்டிங்லாம் எங்கேயாவது நம்ம வெளியில் போகணுமா ஜி, இல்லை நம்ம இடத்துல இங்கேயே பண்ணிக்கலாம்?
இல்லை, நம்மகிட்ட வந்து கார்டு மட்டும் செலக்ட் பண்ணால் போதும்.
ஆ ஆ ம்
கார்டு செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க மேட்ரை கொடுத்துட்டாங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸில் நம்ம என்ன செஞ்சிடும், அந்த கார்டுக்குள்ள மேட்ரை அவங்களுக்கு கஸ்டமர் கொடுத்துட்றோம்.
ம் ம்
அந்த கஸ்டமர் அந்த மேட்ரை வந்து செட் பண்ணி எல்லாம் ஓகே பண்ணி இதில் எந்த மிஸ்டேக்குமே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அதுலேருந்து ஒரு மூணு நாளில் பிரிண்டிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணி கையில் கொடுத்துட்றோம்.
ம் ஓகே ஓகேங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் ஐயா எட்டாயிரத்துக்கு மேலேயே டிசைன்ஸுங்க. அந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இதில் என்னென்ன கார்டு இங்கே இருக்குது? ஃப்ரெண்ட்ஷிப் கார்டு இது மாதிரி எல்லாமே இருக்குங்களா? ஆ
ஏம்மா கார்டுன்னு எடுத்துட்டிங்கன்னா நம்ம கார்டு குறைஞ்சது பத்து ரூபா. இப்போ காமிச்சதெல்லாம் பத்து டு இருபது அந்த ரேஞ்சுக்குள்ளே உள்ளது. இந்த நேம் பிளேட் இங்கே வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும்.
ஆ ஆ ஓ, அது மட்டும் எக்ஸ்ட்ரா வரும்.
அந்த ஏன்னா கஸ்டமைஸ் நேம் பிளேட் வந்து கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி வரும்.
ஆ ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக அழகாக இருக்கும். கார்டோட இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக அழகா ரொம்ப சிம்பிளாக அழகாக.
ம் ஆ ஆ
கோயம்புத்தூர் பொறுத்தவரை கசகசன்னு இருக்க மாதிரி பார்க்க மாட்டாங்க. ரொம்ப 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 சிம்பிளாக க்யூட்டாக அழகாக இருக்க மாதிரி தான் பார்ப்பாங்க.
ஆ ஆ ம்
அந்த மாதிரி யூனிக்கான டிசைன்லாம் நம்மகிட்ட என்ன ஏகப்பட்டது இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபது, இருபது இருபது டு இருபத்தஞ்சு அந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது.
ம் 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 இப்போ இதெல்லாம் வந்து யூவி பிரிண்டிங்களா?
இது வந்து ஸ்க்ரீன் பிரிண்டிங், கோல்டு கலரில் screen printing.
ஸ்க்ரீன் printing, Gold colour. ஆ ஆ ஆ ஓ, இதில் சில்வரும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதில் வந்து கோல்டு, இதுக்கும் கோல்டு பண்ணலாம், இதில் சில்வரும் பண்ணிக்கலாம்.
ஆ ம் ம்
ம் சூப்பராக இருக்கும் இது எல்லாமே. அதே மாதிரி பாக்ஸ் டைப் கார்டெலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விதமான இது இருக்குது.
ஆ ஆ
இது வந்து நம்ம பாரம்பரியமாக உள்ள அந்த சிம்பிளாக உள்ள டிசைனில் இது பாக்ஸ் டைப் உள்ளது.
பாக்ஸ் டைப் உள்ளது.
ஆமாம், இது ஒரு கார்டு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும் உங்களுக்கு.
ஆ ம் ம்
ரொம்ப சூப்பராக பர்ஃப்யூம் போர்டு வாசனையாக இருக்கும், ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும்.
ஆ ஆ
அப்போ இந்த மாதிரி கார்டெலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து பாம்பே ஐட்டம்.
ஆ
இது ஒரு கார்டு வந்து இரநூறுவா, இரநூத்தி இருபது, முந்நூறு அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். இதில் வந்து வேலைப்பாடுகள் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக ரேட்டுக்கு ஜாஸ்தியாகும், கம்மியாக கம்மியாக ரேட்டு கம்மியாகும்.
ம் ம்
இதில் நிறையா கலெக்ஷன் இருக்குது. இதில் ஃபுல்லாகவே நம்மகிட்ட ஃபுல்லாக இதுதான். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன ட்ரெண்டிங் போயிட்டுருக்கோ அந்த ஐட்டங்கள்லாம் நம்மளோட ராஜகணபதி வந்தீங்கன்னா நீங்கள் உட்காந்து ஃப்ரீயாக பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்துட்டு நீங்கள் எல்லாம் வெட்டிங் ஆர்ட்ஸ் எங்கிட்ட ஆர்டர் கொடுத்துட்டு மீதெல்லாம் மறந்துடலாம். நாங்கள் ஃபுல்லாக எல்லாமே நாங்கள் எல்லாம் ஏ டு ஜெட்டு பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஃபுல்லாக ம் ஃபுல்லாக பி வீக்லி வீக்லி அப்டேட் ஆகிட்டே இருக்கும், டிசைன்ஸ் எல்லாம் இருக்கும்.
அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் கார்டெலாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது, ஏகப்பட்ட.
ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ் கார்டு. ஆ ஆ இது காது குத்துக்கு உண்டானது எல்லாமே இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் கார்டு ஏகப்பட்டது இருக்குது. ஆமாம், இது காது குத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது இப்போ ட்ரெண்டிங்காக ஓடிட்டு இருக்கு.
ஆ ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா முடி இருக்க மாதிரி இருக்கும், இது பார்த்தீங்கன்னா மொட்டையான மாதிரி இருக்கும்.
ஆ ம் ம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பார்த்துக்கிறீங்க எல்லாம் ஓகேங்க. நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படி நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அது எங்கள் நம்பருக்கு அவங்க கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அவங்க என்ன மாதிரி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பத்து இருபது கார்டு அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுவோம்.
ஆ ஆ
அதில் அவங்க செலக்ட் பண்ணி நம்மளுக்கு எதுக்குன்னா அந்த கொட்டேஷன் கொடுத்து அப்புறம் அதுக்கெல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் ஒரு அட்வான்ஸ் வாங்கிட்டு நம்ம மீதி வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆ ஓ, பிரிண்டிங்கும் நம்ம ஆன்லைன்லேயே பண்ணி கொடுத்துறோம்.
ஆமாம், பண்ணலாம். இல்லை நாங்கள் பிரிண்டிங் அங்கே பண்ணிக்கிறோம், கார்டு மட்டும் போகிறோம், கார்டு மட்டும் கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம்.
ம் இதெல்லாம் வந்து சாம்பிள்ஸ் எல்லாமே இருக்கு.
சாம்பிள், ஆமாம், எல்லாமே சாம்பிள்ஸு.
ஆ ஆ
அந்த காலத்து ராஜாக்கள் யூஸ் பண்ண மாதிரி ஓலைச்சுவடி உள்ள கார்டு இதெல்லாம் பாருங்கள்.
ஆமாம் ஆமாம். ஆ ஓ, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்குது, செம்மையாக இருக்குது.
இதில் ஏகப்பட்டது இருக்கு. ஆமாம், யூனிக். ம்
ஆ
இந்த மாதிரி உள்ள கார்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இருபத்தஞ்சு ரூபாலேருந்து ஒரு கார்டு இரநூறுவா வரைக்கும் இருக்குது.
ம். ம் ம் ஓ, இதுலேயே வெரைட்டிஸ் நிறைய இருக்கு.
ஆமாம், வெரைட்டிஸ் இருக்குது.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது பாக்ஸ் ஃபுல்லாகவுமே அதுதான் இருக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
ஆமாம்,
இது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் கார்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. அதே மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வயசுக்கு வந்தது பாருங்க, ஃபங்க்ஷனுக்கு பர்த்டே கார்ட்ஸு எல்லாமே இருக்குங்க. ஃபுல்லாக அது அதுக்கு தனித்தனியாக சாம்பிள்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து நம்ம எல்லாமே காமிக்க முடியாத, ஒன்ஸ் ஒன் டைம் ரேண்டமாக தான் காமிச்சிருக்கிறோம். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அட்ரஸ் எல்லாம் லொக்கேஷன் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். கோயம்புத்தூர்ல நம்ம அட்ரஸ் அப்படியே கொஞ்சம் சொல்லிருங்க ஜி.
நம்ம கடை வந்து டவுன் ஹால் ராஜா ஸ்ட்ரீட்டில் இருக்குது.
ஆ
நூற்றி இருபத்தி ஆறு ராஜா ஸ்ட்ரீட்டு.
ம்
நம்ம கிட்ட கார் பார்க்கிங் வசதி உண்டு.
ம்
மெயின்லேயே இருக்குது நம்ம கடை. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பெரிய ஷோரூம்.
ஆ ஆ
உங்களுக்கு எத்தனை ஃபேமிலி வந்தாலும் உட்காந்து நிதானமாக பார்த்து எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வசதிகள் இருக்குது.
ம் ஸ்டார்ட் ம்
ஜூட் பேக் நான் நான் நல்லா ஆல் ஐட்டம்ஸ் இருக்குங்க சார்.
ஆ
நம்மளுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்குறதுக்கு தாம்பளை பேகு உள்ள வந்து தேங்காய் அந்த மாதிரி போட்டு ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுப்பாங்க.
ஆ ம்
அதில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது, நிறைய ரேட்டில் இருக்குது. மினிமம் வந்து நாலு ரூபா அஞ்சு ரூபாலேருந்து நூறுரூவா இரநூறுவா வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு ஐட்டம் ஒவ்வொரு குவாலிட்டி ஒவ்வொரு ரேட் வரும்.
ஆ
நிறைய ஜூட் பேக்ஸ் எல்லாம் நிறைய குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. அதில் நீங்கள் எந்த மாதிரி சொல்கிறீங்க அந்த மாதிரி நம்ம நீட்டாக பிரிண்டிங் அடிச்சுட்டு கூட ரெண்டு சைடு பிரிண்ட் பண்ணி கூட கொடுத்துடலாம்.
ம் ம் ஓகே ஓகே.
சரிங்களா?
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தாம்பூல பை பார்த்தீங்கன்னா மஞ்சள் பையிலேருந்து ஜூட் பேக்கு லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேக்ஸ் எல்லா வெரைட்டியும் இருக்குங்க. இதனோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் மட்டும்.
வெட்டிங் கார்ட்ஸில் வந்து கொஞ்சம் பாக்ஸ் டைப் ஐட்டம்ஸு. இதில் வந்து இவங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை பேர் இந்த மாதிரி லெசர் கட்டிங்ஸில் வந்துடும்.
ம்
ப்ளஸ் கவர் வந்து பாக்ஸ் டைப்பு ஓப்பன் பண்ணால் நம்ம பிரிண்டிங்லாம் நீட்டாக இந்த ஃப்ளவருக்கு ஏற்ற மாதிரி கலரெல்லாம் போட்டு கொடுத்துருவோம் பக்காவாக.
ம்
இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் வெறும் சும்மா ஒரு நாலஞ்சு பீஸ் பத்து பீஸ் தான் காமிக்கிறேன்.
ம் ம்
இதில் இந்த மாதிரி லேப்டாப் ஆப்பன்ஸ் எல்லாம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம வந்து ஒரு இங்கிலீஷும் தமிழும் பேக் சைடு சொந்தக்காரங்க பேரெல்லாம் நீட்டாக பக்காவாக பிரிண்டிங் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வந்து பாக்ஸ் டைப் நல்லா குவாலிட்டியாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் டைப் நார்மல் ரேட்டில் நல்லா குவாலிட்டியாக நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது.
ம்
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது நம்மளுக்கு. ஒரு இதெல்லாம் பாருங்க சார்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் ஓப்பன் பண்ண பண்ண ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு வெரைட்டி வந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி ஷர்ட்ஸ் க கலர் ஷர்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு மட்டும் பாருங்க. வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
இதே மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சாமி படம் போட்டது கூட எடுக்கணும் எடுத்துக்கலாம். இதில் வந்து சாமி படம் வேறு வேறு மாறிட்டு நல்லா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது.
ஆ ம்
இது வந்து பர்ஃப்யூம் கார்டு நார்மல் இல்லாமல் நம்ம வந்து ஓப்பன் பண்ணால் சென்ட் வாசனை அடிக்கும் அந்த மாதிரி கார்ட்ஸ் இதெல்லாம்.
ஆ
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா கொஞ்சம் ஹெவி குவாலிட்டி. இந்த மாதிரி பேக் மாதிரி கவர் வந்துடும் உங்களுக்கு. ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நேம் பிளேட் வந்துடும். ப்ளஸ் வந்து பாக்ஸ் டைப்பாக இருக்கும். இது வந்து ஓப்பன் பண்ணோன்னா கொஞ்சம் பாக்ஸ் டைப் உள்ளே வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து கொடுக்கும்போது போட்டு கொடுத்துடலாம்.
ம் ம்
இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இதெல்லாம். இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது.
ஓ
நீங்கள் வந்து கம்மி ரேட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம்
இதெல்லாம் பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இதில்.
இந்த மாதிரி பாட்டில்ஸ்லாம் வரும்.
ஃபுல்லாக
இதில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸு, ஸ்வீட்ஸ்லாம் எது வேணும் போட்டு கொடுத்துடலாம்.
சாக்லேட்ஸு இது மாதிரி போட்டுக்கிறீங்களா?
சாக்லேட்ஸு.
ஆ.
இது மினிமம் உங்களுக்கு ஐம்பது கார்டு வேணும். மினிமம் ஐம்பது கார்டுலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. நீங்கள் எவ்வளோ கார்டு சொல்கிறீங்க நம்ம கொடுத்துடலாம்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா இதே வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு கார்டு அதெல்லாம் வந்துடும்.
ம் வா, சூப்பராக இருக்கு. ஆ.
இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ், நிறைய டிசைன்ஸ், ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது.
ம்.
நீங்கள் எந்த மாதிரி வேணும்னு சொல்கிறீங்கன்னா அந்த மாதிரி பிரிண்டிங் எல்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
பிரிண்டிங்லேயே வந்து நம்மளுக்கு நார்மல்லேருந்து யூவி, கோல்டு ஃபொயில் வரைக்கும் பிரிண்டர் இருக்குது. நீங்கள் எது சொல்கிறீங்க நீட்டாக பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம்.
சரி.